விஷப்பாம்புகள் எதிரியை அல்லது இரையை கடித்து அவற்றின் கோரை பற்கள் மூலம் விஷத்தை உடலுக்குள் செலுத்திக் கொள்ளும் டிஃபென்ஸ் மெக்கானிசத்தை கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒரே ஒரு விஷப்பாம்பு மட்டும் அதற்கு விதிவிலக்கு. அந்த பாம்பு அதன் எதிரியை அல்லது இரையை கடிப்பதின் மூலம் விஷத்தை செலுத்துவதில்லை. மாறாக விஷத்தை எதிரியை நோக்கி துப்புவதன் மூலம் எதிரியை நிலைகுலையச் செய்கிறது. Spitting Cobra என்று அழைக்கப்படும் இந்த நாகம் அதன் விஷத்தை சுமார் 2 மீட்டர் தூரம் வரை துப்பும் தனித்துவமான திறனுடன் மற்ற நாகங்களிலிருந்து தனித்து நிற்கிறது. ஸ்பிட்டிங் கோப்ராவின் நிஜமான சிறப்பியல்பு என்னவென்றால், இவை சக்தி வாய்ந்த விஷத்தன்மை கொண்டவை மட்டுமல்ல, எதிரிகளை நோக்கி விஷத்தை துப்புவதில் அவற்றின் துல்லியத்திற்கும் அசாதாரணமானவை. இந்த நாகங்கள் வேட்டையாடுபவர்களிடம் இருந்தோ அல்லது அச்சுறுத்தல்களிலிருந்தோ தங்களை பாதுகாத்துக் கொள்ள தங்கள் கோரை பற்களிலிருந்து விஷத்தை தங்களது இலக்கின் கண்களில் துல்லியமாக துப்ப முடியும். விஷத்தை இது துப்ப எதிரியால் அதிலிருந்து தப்ப முடியவே முடியாது. விஷம் கண்களை தாக்கியதும் தாங்க முடியாத வலியை ஏற்படுத்துவதோடு வீக்கம் மற்றும் தற்காலிக அல்லது நிரந்தர குருட்டுத்தன்மையை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் Spitting Cobra அதன் எதிரியை தொடாமலேயே நிலைகுலைய வைக்கும் திறன் கொண்டதாகவும் மற்ற விஷப்பாம்புகளை காட்டிலும் ஆபத்தானதாகவும் ஆக்குகிறது. விஷத்தை எதிரியின் கண்களில் துல்லியமாக துப்பும் இதன் திறன் அதன் பரிணாம வளர்ச்சி மற்றும் தகவமைப்பு திறனின் அறிகுறியாகும். கோரை பற்களிலிருந்து வெளியாகும் விஷம் சிறப்பு தசைகளின் உதவியால் எதிரியின் கண்களை வேகமாகவும் துல்லியமாகவும் தாக்குகிறது. இது இந்த பாம்புகளுக்கு தூரத்திலிருந்தே சாத்தியமான ஆபத்துக்களை தாக்கி தப்பிக்க உதவுகிறது. நியூரோடாக்சின் மற்றும் சைட்டோடாக்சின்களை கொண்ட இதன் விஷத்தின் தாக்கம் பெரும் அழிவை ஏற்படுத்துகிறது. Spitting Cobra அல்லது துப்புதல் நாகம் என்றழைக்கப்படும் இந்த பாம்புகள் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவின் சில பகுதிகளில் காணப்படுகின்றன. ஆப்பிரிக்காவில் காணப்படும் குறிப்பிடத்தக்க இனங்களாக சப் சஹாரன் ஆப்பிரிக்காவில் காணப்படும் பிளாக் நெக்டு Spitting Cobra, கிழக்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் காணப்படும் ரெட் Spitting Cobra ஆகியவை இருக்கின்றன. ஆசியாவில் காணப்படும் equatorial spitting cobra Malaysia, Indonesia மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில் காணப்படுகிறது. ஒவ்வொரு இனமும் அதன் குறிப்பிட்ட சூழலுக்கு ஏற்றவாறு தகவமைத்து கொண்டுள்ளன. இது அந்தந்த பகுதிகளின் வளமான பல்லுயிர் பெருக்கத்திற்கு பங்களிக்கிறது. இயற்கையாகவே ஆக்ரோஷமான இயல்பை கொண்ட இந்த நாகங்கள் எல்லா நேரத்திலும் ஆக்ரோஷத்தை வெளிக்காட்டுவதில்லை. சாத்தியமான மோதலின் அச்சுறுத்தல் வரும்போது அவை மிக வேகமாக திரும்பி சென்று விடுகின்றன. ஆனால் தப்பிக்க வழியில்லாத அச்சுறுத்தல்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் இவை விஷத்தை எதிரியின் கண்களை நோக்கி துப்புகின்றன.